வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ நான் எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதும் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி 2ல் இருக்கார். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குங்க, இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். வீட்டிலும் பார்த்திங்கன்னா குழந்தைகளோட நடவடிக்கைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஸ்லோ டவுனாக நடக்கிறாங்க, என்ன இப்படி இருக்காங்கன்னு ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. இரண்டாம் அதிபதி 5ல் இருக்கும்போது வருமானங்கள், ஸோ ஏதாவது வருமானங்கள் எதிர்பார்த்தா வரும், கொஞ்சம் ஸ்லோவாக வருமான ஃபீலை கொடுக்கும். பெரிய வருமானங்கள், பெரிய லாபங்கள், பெரிய ஒரு நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடியணும்னா கூட கொஞ்சம் ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். 3 மற்றும் உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான செவ்வாய் 11ல் இருக்கும்போது முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றி, முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நடக்காதுங்கிற விஷயம் சடனாக நடந்த ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது லோன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்பொழுது தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே மாதிரி நிலபுலங்கள், வண்டி வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தோம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். தந்தையாருடைய விஷயங்களும் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபமும் கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய 5 மற்றும் 8ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு 10ல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட விஷயங்கள், குழந்தைகளோட கொஞ்சம் அசௌகரியமாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கும். அது புதன் சனியுடைய சாரத்தில் போகும்போது யாராச்சும் நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதியான சந்திரன் தொழில் ரீதியான விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் லோன்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. 7ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கினோட ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. என்னடா இது வாழ்க்கை எப்படின்னு ரெண்டு பேரும் வந்து நொந்துக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இன்னும் ஒரு அது ஒரு வேகமாக போகிற பிளானட். ஸோ அடுத்த மாதம் எல்லாமே குதூகலமாகவும் சந்தோஷமும் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 8ஆம் அதிபதி 10ல் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது அப்பா ரீதியான விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏன்னா வந்து அது 8ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா நான் வர மாதிரி வந்து கவுத்து விட்ருவோம். <laughs> ஓகேங்களா? அதுக்கப்புறம் 11 மற்றும் 2ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 5ல் இருக்கும். குழந்தையோட நடவடிக்கைகள் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற ஃபீலிங் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்க்க போகிறது இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 10ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அது புதனுடைய சார்பும் தேவையில்லாத ஒரு சச்சரவுகள் ஸ்ட்ரெஸ்ஸஸை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து சந்திரன் தசை. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி. 6ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம் கூட, வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு சூழ்நிலை, ஒரு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கும்ப லக்னம் வந்து செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போ 11இல் இருக்கும்போது பெரிய மாற்றங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயம் நீங்கள் நினச்சதோட பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாயிருக்கு. தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, ஒரு லீகல் இஷ்யூஸு, ஒரு கேசஸ்லாம் வந்து இப்போ போய் பேசுனீங்கன்னா அது கிளியராகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் விற்பனைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இப்போ அது கிளியராகி நமக்கு வந்து லாபமாக முடியறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கும்ப லக்னம் வந்து ராகு தேசம், ராகு ராசியிலே இருக்காருங்க. கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க, நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி ஒரு ஷோல்டர் தூக்கிட்டு நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லானது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி வந்திருக்கும். குரு 2 11ஆம் அதிபதி 5இல் இருக்கும். குழந்தையோட விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். என்னடா அது சோம்பேறித்தனமாக இருக்காங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய கும்ப லக்னம் வந்து சனி தசை, சனி 2இல் இருக்காருங்க. ஸோ 2இல் இருக்கும்போது பேச்சு கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவீங்க. அந்த பேச்சில் கூட பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சோம்பேறித்தனம், குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி போஸ்ட்பான் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ போஸ்ட்பான் பண்ணாமல் அந்தந்த விஷயங்களே அப்பப்போ முடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. கும்பலக்னம் வந்து புதன் தசாபதினு புதன் வந்து 5 8ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. குழந்தைகளுடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஏன்னா குழந்தைகள் உங்களுக்கும் ஒரு மனஸ்தாபங்களோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கும்ப லக்னம் வந்து கேது தேசம். கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7இல் இருக்கார். ஸோ 7இல் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அந்த சுக்கிரன்றது வந்து கேதுடைய இதில் வரும்போதே உங்களுக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சல்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், கணவன் மனைவிக்கு ஒரு வாக்குவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, இது இப்போ இதுவரை பார்த்தது வந்து தசாபதி பலன்கள். நம்மை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வாஸ்து உண்மையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
வாஸ்து உண்மையானா கண்டிப்பாக உண்மைங்க. ஏன்னா வந்து என் லைஃப்பில் நான் பார்த்த வரை வந்து வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உண்மையாகத்தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு பழைய வீடு இருந்து ஒரு ஓடு வீட்டில் இருந்ததுங்க, மலசரவாகத்தில் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த வீடோடைய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்தவங்க எல்லாமே ரொம்ப சாதாரணமாக, நாங்கள் வாடகை விடும்போதே அந்த வீட்டில் வந்து வந்தவங்க வந்து ரொம்ப சாதாரண லெவலில் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வண்டி வாகனத்தோட ஒரு பெரிய லெவலில் வரவங்களாம் சொல்லுவாங்க, இந்த வீடு ரொம்ப அதிர்ஷ்டமான வீடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல வீடு அந்த வீடு. காரணம் அதோட அமைப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வடகிழக்கில் வந்து அற்புதமாக ஒரு கிணறு அமைஞ்சிருக்கும். இந்த டாய்லெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக எங்கே இருக்கணுமோ அங்கே அந்த இடத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சு எந்தவித ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிது. பட் அந்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய இடம், நீளமாக இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, அது வந்து நாங்கள் ஒரு புது வீடு கட்டுறோம். ஸோ புது வீடு கட்டும்போது என்ன ஆகிடுதுன்னா, அப்போது நமக்கு வந்து வாஸ்துனால ரொம்ப சின்ன பையன் போது நமக்கு அந்த வாஸ்துவை பற்றி பெருசாக தெரியாது. ஸோ அப்போது வீடு கட்டுறோம், ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டும்போது அது பார்த்திங்கன்னா அது கட்டி முடித்தோம். அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அதில் வந்து என்ன ஆகிடுதுன்னா, அந்த லைன் கொடுக்குறோம் இல்லையா, எல்லாருமே வந்து வாஸ்து பிரகாரம் அவர் என்ன சொல்லுவார், அவர் வந்து ஃப்ளாட்லாம் கட்டுற ஒரு பில்டர் தான். அவர் கட்டும்போது அவர் அமைப்பு பிரகாரம் டாய்லெட்லாம் கரெக்டாக தான் போட்டார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஈசானியத்தில் அந்த பைப்பு, டாய்லெட் பைப் லைன்ஸ் வந்து ஃபுல்லாக ஈசானியம், கன்னிமூலை எல்லாத்தையுமே எஃபெக்ட் பண்ணுச்சு. டோட்டலி வந்து அந்த பில்டிங்கே வந்து டோட்டலாக வந்து எஃபெக்ட் ஆகி அந்த வீட்டில் நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி போய் அடுத்த வருஷம்லாம் எங்கள் மதர் இறந்துட்டாங்க. டோட்டல் ஃபேமிலி வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆச்சு. ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ ஒரு அந்த வாஸ்துங்கிறது வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வாங்கினவங்க வந்து அதை ஆல்டர் பண்ணி அழகாக பண்ணாங்க. எதுக்குன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்துச்சு. ஏன்னா வாஸ்து இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வடகிழக்கில் வந்து பெரிய பள்ளம், பெரிய பள்ளம் வந்து அந்த பழைய வீட்டு ஸ்டைலில் இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கிராஃப் டக்குன்னு ஏறிச்சு. ஒரு வருமானத்துலையும் சரி, நல்ல ஒரு பணம், நல்ல வசதி, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதுலேருந்து வந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த வாஸ்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அமைஞ்சு. நமக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாஸ்து வந்து நம்மளை நல்ல வீட்டுக்கே கொண்டு போகும். அப்படி தான் நம்ம அலர்ட்டாக இருந்துக்கணும். ஸோ ஒரு சில விஷயங்களை ரொம்ப அலர்ட்டாக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்பிட்வீன் வந்து வேறு ஒரு வீட்டுக்கு சேஞ்ச் ஆகும்போது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த எங்கள் அம்மா இறப்புக்கு அப்புறம் நாங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போனோம். அங்கே பார்த்தா கன்னி மூலையில் வந்து உங்களுக்கு வந்து டாய்லெட் வந்தது. ரொம்ப நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க போனாங்க, அவங்களுக்கும் ஒரு பெரிய டிசாஸ்டர். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் அவங்களும் மாட்டி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்குச்சுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வாஸ்து உண்மையா அப்படின்னா பர்ஃபெக்டாக உண்மை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் வாஸ்துக்கு, செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அளவுகள் ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக வந்து வாஸ்துவில் வந்து அந்த ரூமோட அளவுகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து வந்து கோஸ், இந்த மாதிரி கோஸாக இருக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து வடகிழக்கு மட்டும் நீண்டிருக்கலாம், நீண்டிருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அது தேவையில்லாத மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கொடுக்குங்கிறது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் வாஸ்துங்கிற சயின்ஸ் வந்து ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும்னா வடகிழக்கு, தென்கிழக்கு, அதாவது வடகிழக்கை வந்து நம்ம ஈசானியன்னு சொல்லுவோம், தென்கிழக்கை வந்து கன்னிமூலம் சொல்லுவோம். இந்த ரெண்டு இடத்துல டாய்லெட் வரக்கூடாதுங்க. இது ரொம்ப மெயினான ப்ராப்ளம் அங்கே தான் வரும். ஸோ டாய்லெட்டும் டாய்லெட் பைப்ஸோ அங்கே கிராஸ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மஸ்தானம் அப்படின்னும். ஸோ பிரம்மஸ்தானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறீங்கன்னா வீடுக்கு மையம்னு ஒன்று வரும். So centre of the building, அங்கே வந்து பில்லர்ஸ் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஜென்ரலாக வந்து மேற்கு பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து படிக்கட்டுகள் அமைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெயிட்டு எதுவுமே வந்து வடக்கு கிழக்கில் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலான ரூல், ஓகேங்களா. வடக்குலேயும் கிழக்குலேயும் வெயிட் ஏறாமனா ரொம்ப அதிகமாக வெயிட் இல்லாமல் பார்த்தோம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வடகிழக்கில் கிணறு அமையிறது நல்லது. பள்ளமாக வடக்கும் கிழக்கும் வடகிழக்கும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே சயின்ஸாக நடக்கணும், சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. அது ஜியாகிரபிக்கலில் வந்து சில பேர் வந்து அந்த மாதிரி இடத்துல போய் குடியிருப்பாங்க. அவங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து வேறு லெவலில் முன்னேறதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருக்கோம். அதனால் வந்து வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மை. யாராவது வீடு கட்டுறீங்கன்னா நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு பாருங்கள். அதுக்கு செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான வீடு அமைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் குடும்பம் இல்லை, ஒரு எத்தனையோ ஒரு பரம்பரை பரம்பரையாக நீ வாழப்போகிற வீடு அற்புதமான வீடாகவே வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம். முடிஞ்சிச்சு. ஓகே.